நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் ஏற்காடுலேருந்து பக்கோடா பாயிண்ட் வர வழி தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் இப்போ நம்ம சைட் இருக்கிற இடங்க. சூப்பரான ஒரு வியூ பாயிண்டில் ஒரு 10,000 சதுரடி, 6000 சதுரடி, 8000 சதுரடி இந்த மாதிரிங்க சூப்பரான ஒரு இடம் இருக்குது. ரொம்ப ரொம்ப நியர்பைங்க. நீங்கள் பார்க்குற இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பினா இது வந்து பக்கோடா பாயிண்ட் போகிற வழிங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பக்கோடா பாயிண்ட் போகிற வழி. லேக்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் சொல்லாங்க. 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்காதுங்க. இந்த வழி எல்லாத்துக்குமே தெரியும். பின்பக்கமாக குப்பனூர் இறங்குற வழி தான் இந்த டூ வீலர் வர வழி. இந்த டூ வீலர் வருது பாருங்கள். இது வழியாக போனோம்னா குப்பனூர் போகிற வழி. அப்படியே மேலே வந்தோம்னா நமக்கு ரைட் ஹேண்ட் சைடு தாங்க பிளாட் இருக்குது. பிளாட்டுக்கு போய் பார்க்கலாம் வாங்க. சூப்பரான வீட்டு மனைகள்லாம் இருக்குங்க. நல்லா வியூ பாயிண்ட்டு, தண்ணி வசதி உள்ள இடங்க. ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான கம்மியான விலையில தான் இன்றைக்கி கொடுத்துட்ருக்கு. இந்த ஏரியாவிலே இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ரோடெல்லாம் இப்போ தாங்க வேலையாகிட்டுருக்கு. எல்லாமே 33 அடி ரோடு, 23 அடி ரோடு இந்த மாதிரிங்க. சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டு. நிறையா ரிசார்ட்ஸ் இங்கே தாங்க இருக்குது. பெரிய பெரிய ரிசார்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்குது. நியர்பை பார்த்தீங்கன்னா லீ ஏற்காடுலாம் இங்கே தான் சார் இருக்குது. இப்போ இங்கே தான் இருக்குது லீ ஏற்காடுன்ற ஹோட்டலு. மற்றபடி நிறையா பேரிக்கார்டன் அப்படின்னாவே கொஞ்சம் ஹைஃபையான ரிசார்ட் தான் இங்கே இருக்கும். இங்கே நமக்கு இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ரெண்டாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு வியூ பாயிண்டில் ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சாலும் சூப்பரான இடம். கமர்ஷியலுக்கு இல்லை எதனா ஒரு வில்லா அந்த மாதிரி காட்டேஜ் மாதிரி கட்டி விடலாம் அப்படின்னாலும் ஒரு சூப்பரான இடங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேக்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸில் வந்துடலாங்க. ரொம்ப ரொம்ப பக்கம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்துடலாம். மான்போர்ட் ஸ்கூலு எல்லாத்துக்குமே நியர்பைங்க. இந்த பக்கம் பின்பக்கமாக இருந்து வந்தாலும் நமக்கு குப்பனூர் வழியாக வந்தாலும் ரொம்ப ரொம்ப பக்கம். அற்புதமாக வேலை நடந்துகிட்ருக்குங்க. போட்டதே ரொம்ப கம்மி பிளாட்டு தான். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 4 தான் இதில் இருக்குது. மீதி எல்லாம் முடிஞ்சிச்சு. இது வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ உங்கள் ஃப்ரெண்டு யாருனாவது வாங்கலாம். அவங்க 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you. ரொம்ப நியர்பையில் வந்திருக்கு. ஏற்காடு பஸ் ஸ்டாண்டு நியர்பையில், மான்போர்ட் ஸ்கூலுக்கு பக்கத்தில், லேக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில், ரோட் பாயிண்ட்டுங்க மெயினாக. எங்கேயும் போய் அலைய தேவையில்ல. காட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பூந்துக்கிட்டு வழி தெரியாமலாம் சுற்றல. ரொம்ப மெயின் ரோட்லேயே இருக்குங்க இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. Okay friends, thank you.